வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சத்திரத்தில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் கண்ட்ரோல் ரூம் சத்திரம் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சபரிமலைக்கு போகக்கூடிய பக்தர்கள்லாம் வந்து நம்ம டிக்கெட் எடுத்திருந்தாலும் எடுக்கலைனாலும் சரி, இங்கே வந்து நம்ம ஒரு என்ட்ரி போட்டுட்டு அவங்க வந்து ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. ஒருத்தரோட இப்போ ஒரு 10 பேர் வந்தாலும் சரி, 20 பேர் வந்தாலும் சரி, ஒரு 30 பேர் வந்தாலும் சரி, ஒருத்தரோட ஆதாரம் வந்து ஒரு ப்ரூஃபாக கொடுத்துட்டு அவங்ககிட்ட டோக்கன் நாங்கள் இத்தனை பேர் வந்திருக்கோம் அப்படின்னு டீட்டெயில்ஸ் எழுதி வாங்கிக்கிட்டு நம்ம போகணும். இது ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எழுதி வாங்கிட்டு போகும்போது புல்லுமேட்டில் செக் பண்ணுவாங்க, இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை பேர் பாஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இடையில காட்டில் யாராவது மாட்டிக்கிட்டால் வந்து அவங்கள வந்து டக்குன்னு சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் வந்து அவங்கள ரெக்கவர் பண்ணி கொண்டு வர்றதுக்காண்டி தான் இந்த ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன் நியூஸில் பார்த்தேன், ஒரு தமிழகத்தை சேர்ந்த ஒரு 3 ஐயப்ப பக்தர்கள் வந்து புல்லுமேட்டுக்கும் சன்னிதானத்துக்கும் இடையில வந்து காலில் வந்து சதை பிடிப்பு, அதாவது மசில் பிடிச்சிக்கிருச்சுன்னு சொல்லிட்டு இருந்துட்டாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கேரளா போலீஸ் டிபார்ட்மெண்ட், அப்புறம் வந்து fire service department, forest department 3 பேர் சேர்ந்து போய் அந்த 3 பேர்த்த வந்து கூப்பிட்டுட்டு கீழே சன்னிதானத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அவங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் கொடுத்து நல்லபடியாக அவங்கள இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி வந்து இந்த கேரளா கவர்மெண்ட் வந்து பயங்கரமாக இதை மானிட்டேஷன் பண்ணி கரெக்டாக ப்ராப்பராக எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்துல தான் நம்ம எவ்வளோ பேர் வந்தாலும் நம்ம இவங்ககிட்ட இத்தனை பேர் வந்திருக்கோம்னு சொல்லி டோக்கன்லாம் எடுத்து பர்ஃபெக்டாக போகணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெர்ச்சுவல் க்யூ கவுண்டர் இருக்குது. அங்கே வந்து டிக்கெட் புக் பண்ணவங்க புக் பண்ணிக்கணும். புக் பண்ணவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போவாங்க. உள்ளே போனால் கொஞ்சம் தள்ளி போனால் நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட இது இருக்குது. அதில் வந்து அவங்களே வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயுமே மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா சில பல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக போய்க்கங்க. நம்ம தமிழ்ன்றதுனால தமிழை கொஞ்சம் நல்லா காட்டுறேன் பார்த்துக்குங்க. அவங்க ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம கரெக்டாக கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதேமாதிரி வந்து பிளாஸ்டிக்ஸ் வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அலௌடு கிடையாது. அதனால் வந்து தண்ணி அந்த மாதிரி கொண்டு போகிறவங்க வந்து ஸ்டீல் வாட்டர் can அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா அவங்க ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ண சொல்லும்போது நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போகணும். அதுதான் கரெக்டாகவும் இருக்கும். இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது, நான் விசாரிச்சுட்டு உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன் ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்றா. இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சத்திரம் முருகன் கோவில், திருவிதாங்கூர் தேவசம் போர்டு கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இந்த இங்கே முருகன் கோயில். இங்கேருந்து தான் நம்மளுடைய புல்லுமேடு பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணும். சத்திரத்துலேருந்து புல்லுமேடு, புல்லுமேடுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கீழே சன்னிதானம். கிட்டத்தட்ட வந்து கவர்மெண்ட் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 14-16 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அந்த கிரவுண்டு. நம்ம வண்டியெல்லாம் கொண்டு வந்தோம்னா நம்ம எங்கனக்குள்ளே பார்க் பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு போய்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே மெடிக்கல் கேம்ப் இருக்குது. அதாவது மெடிக்கல் எமர்ஜென்சி அந்த மாதிரி ஏதாவது தேவைன்னா நம்ம மேலே போய் கான்டாக்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தங்குறதுக்கு உண்டான எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது, விரி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு அது மற்ற ஐட்டங்கள்லாம் இருக்குது. அதாவது நாளைக்கு நம்ம ட்ராவல் பண்ணோம், முந்தின நாள் சாயந்தரம் வருவோம். அப்போ சாயந்தரம் இங்கே 1 மணிக்கு மேலே அலௌடு இல்லை அப்படின்றதுனால வந்து இங்கேயே நம்ம தங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே போகலாம். மேலே அங்கங்கன்னு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி, விரி, சாப்பாடு எல்லாமே இங்கே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தார், சபரிமலைக்கு எந்த நெட்வொர்க் பெஸ்ட்டு அப்படின்ட்டு. சீசன் டைமில் ஆல்மோஸ்ட் எல்லா நெட்வொர்க்குமே ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நார்மலான மாத பூஜைகளுக்கெல்லாம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்என்எல் சிம்முக்கு மட்டும்தான் பம்பையில் டவர் கிடைக்கும். மற்ற சிம்முகளுக்கு வந்து டவர் கிடைக்காது. சீசன் டைம்னால மற்ற எல்லா சிம்முக்கும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா டவரும் ஆன் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாத பூஜை டைமில் மட்டும்தான் பிஎஸ்என்எல் வந்து ஃபுல் டைமாக இருக்கும். மாத பூஜை டயத்தில் மட்டும்தான் மற்ற டவர்லாம் ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க போல். ஏன்னா நான் ஜியோ சிம் யூஸ் பண்ணிட்டேன், ஏர்டெல், வோடஃபோன் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் அங்கெல்லாம் அந்த அளவுக்கு டவர் கிடைச்ச மாதிரி எனக்கு இல்லை. பிஎஸ்என்எல் மட்டும்தான் கீழே பம்பையில் டவர் கிடச்சி. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜியோ யூஸ் பண்ணுறதுனால லாஸ்ட் டைம் வந்து எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க, ஃபோனும் ரீச் ஆகலை. அதனால் பிஎஸ்என்எல் ஒரு ஆல்டர்னேட் சிம்மாக நீங்கள் யூஸ் பண்ணுறது எவ்வளோ பெஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்என்எல்ல வந்து கவர்மெண்ட் வந்து தரம் உயர்த்தி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து கவர்மெண்ட் நெட்வொர்க்கவே நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம், அவங்களவே ஆதரிப்போம். ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம கவர்மெண்ட் இல்லையா? அதனால் இந்த புல்லுமேடு பாதை வழியாக வந்து இப்போ வரைக்குமே சீசன் ஆரம்பித்து ஒரு 10 நாளுக்குள்ளே தான் இருக்கும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு நாளைக்கு வந்து 1000லேருந்து 1500 பேர் வரைக்கும். வந்து 200 300 அப்படின்னு பைய பைய உயர்ந்து இப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து 1000 1500 பேர் வந்து பயணம் பண்ணுற அளவுக்கு இப்போதைக்கு இருக்கான். இனி போகும் வருங்காலத்தில் வந்து அதிகமான பேர் பயணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோலேயே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். பஸ்ஸு இங்கே சத்திரத்துக்கு பஸ்ஸு, ஜீப்பு, அப்புறம் அதை பற்றின தகவல்கள்லாம் இதுக்கு முன்னாடி பார்ட் 2ல் வந்து இருக்குது. பார்ட் 3ல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டீட்டெயிலை சொல்லிட்டுருக்கோம். பார்ட் 1லையும் இது சம்மந்தமான விஷயங்கள்லாம் இருக்குது. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதவங்க பார்ட் 1 பார்ட் 2 பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் பார்ட் 3 பார்க்கும்போது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கண்டினியூஷன் இருக்கும். ஓகே நண்பர்களே, நன்றி. மற்றொரு வீடியோவில் பயனுள்ள தகவல்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.